கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுதுங்கிறத பத்தி ஒரு சின்ன பார்வை இது. இந்த வாரம் பாத்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் உங்க வாழ்க்கையில சில சூப்பரான நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரப்போகுது. சரி, முதல்ல உங்க கரியர், அதாவது வேலை விஷயத்துக்கு வருவோம். உங்க ராசி அதிபதி புதன் இருக்கார் இல்லையா, அவர் இப்போ ரொம்ப வலுவா இருக்காரு. அதனால நீங்க பேசுறது மத்தவங்கள ரொம்ப ஈஸியா இருக்கும். குறிப்பா ரைட்டிங், டேட்டா, ஆடிட்டிங் இந்த மாதிரி ஃபீல்ட்ல இருக்கீங்கன்னா உங்க திறமை அப்படியே ஜொலிக்கும் பாருங்க. உங்க மேலதிகாரி கிட்ட இருந்து நல்ல பாராட்டுகள் கிடைக்க போகுது. சோ ரெடியா இருங்க. வேலை தேடுறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல செய்தி வரும். ரெண்டாவதா பணம், குடும்பம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சுக்கிரனோட நிலையால பணவரவு நல்லாவே இருக்கும். ஃப்ரீலான்ஸ் வேலைகள் மூலமா கூடுதல் வருமானம் வரக்கூட வாய்ப்பு இருக்கு. நீங்க ஏற்கனவே செஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல இருந்து கூட இப்ப நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். குடும்பத்தில இருந்த சின்ன சின்ன சண்டைகள்லாம் தீர்ந்து ஒரு அமைதியான சூழல் உருவாகும். கடைசியா உங்க உறவுகள். செவ்வாய் கிரகத்தோட தாக்கத்தால உங்க பார்ட்னர்ஷிப் உறவுகள் ரொம்ப வலுவாகும். ஆனா சில சமயம் சின்னதா வாக்குவாதம் வரலாம். அதனால பேசும்போது மட்டும் கொஞ்சம் அதிகாரமா இல்லாம பாத்துக்கிட்டா போதும். காதல் உறவுகள்ல இருந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் போய் ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். மொத்தத்துல இந்த வார இறுதியில மனசுக்கு ரொம்ப நிம்மதியா ஃபீல் பண்ணுவீங்க. சுருக்கமா சொல்லணும்னா இந்த வாரம் உங்க கடின உழைப்புக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். கூடவே பண விஷயத்திலயும் சரி, உறவுகள்லயும் சரி ஒரு தெளிவான முன்னேற்றம் இருக்கும்.